வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 98. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனைப் போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனைப் போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா. கந்தப்பெருமானே, வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானே, முக்தி வீட்டை அடைவதற்குரிய நெறி ஒன்றையும் அடியேன் காணவில்லையே. நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய், ஆற்று நீர் பெருக்கு போல நிலையற்ற பொய்யான உலக வாழ்க்கையில் பற்றுடையவனாகி நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு நரம்புகளால் கட்டப்பட்ட உடலாகிய மூட்டையை சுமந்து கொண்டு துன்புறுமாறு என்னை போதவிட்ட விதிதனை, என்னை நீ உலகில் பிறக்கச் செய்த இந்த விதியை நினைத்து நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. இந்த உலகில் நீ என்னை பிறக்கச் செய்த விதியினை நினைத்து உள்ளம் நொந்து நொந்து அடியேனின் மனம் வேதனைப்படுகின்றது. கந்தப்பெருமானே, வேலாயுதத்தையுடைய திருமுருகப் பெருமானே, முக்தி வீட்டை அடைவதற்குரிய நெறி ஒன்றையும் நான் காண்கின்றேன் இல்லை. ஆற்று நீர் பெருக்கு போல நிலையற்ற இந்த வாழ்க்கையில் பற்றுக்கொண்டு நரம்புகளால் கட்டப்பட்ட உடலாகிய மூட்டையை சுமந்து கொண்டு துன்புறுமாறு என்னை பிறக்கச் செய்த விதியினை நினைத்து உள்ளம் நொந்து நொந்து அடியேனின் மனம் வேதனைப்படுகின்றது. முருகப்பெருமானே, உன் பாதங்களை சரணடைந்த என்னை முக்தி அடைவதற்கு நீயே வழிவகுப்பாயாக. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே.